ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SILENT மோடுக்கு போன திமுக முக்கிய அமைச்சர் இப்போ மனோஜ் பாண்டியனை தொடர்ந்து ஓபிஎஸ் பக்கம் இருக்க முக்கியமான இன்னொரு ஆளும் வந்து திமுகவில் போயிட்டு வந்து இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஜெயலலிதாவுடைய விசுவாசியாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், துணை முதல்வராக இருந்தார், பல பதவிகளில் இருந்தாலுமே இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் அரசியலில் வந்து தனித்து விடப்பட்டிருக்கார். இப்போ இதற்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து SILENT மோடுக்கு போன திமுக அமைச்சர். இப்போ வந்து தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வந்துட்டுருக்கு. அரசியல் களம் தீவிரமடைஞ்சு வந்துட்டுருக்கு. தேர்தல் தயாரிப்புகள், கூட்டணி கலந்தாய்வு, பிரச்சார திட்டம், இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் எல்லாமே ரொம்ப பிஸியாக வந்திருக்காங்க. அந்த மாதிரி பிஸி டைமில் தான் திமுகவுக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி கட்சிக்குள்ளே பெரிய ஒரு அதிர்வலை வந்து உருவானுச்சு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அமைச்சர் கே நேரு மீது எழுந்துள்ள அந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை தான் அதற்கு வந்து காரணமாக சொல்லப்படுது. அமலாக்கத்துறை இடி சார்பில் சமீபத்தில் தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்புனாங்க. அந்த கடிதத்தில் அரசு பணியிடங்களை நிரப்பக்கூடிய அந்த ஒரு பணியில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமைச்சர் கே நேருவை வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இடி வந்து நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து திமுக தரப்புலேருந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, திமுகவுக்கு எதிராக மத்திய அமைப்புகளை வந்து திட்டமிட்டே வந்து பாஜக வந்து இயக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் திமுக தரப்புலேருந்து வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி வந்து பாஜக வந்து மத்திய அமைப்புகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது எதிர்கட்சிகளினுடைய அரசியல் சுதந்திரத்தை வந்து ஒடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் வந்து பார்க்கப்படுது அப்படின்னு பாஜக மேலே திமுகவினர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அதேமாதிரி கே நேருவே என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக முக்கிய தலைவர்கள் மேலே தேர்தலுக்கு முன்பாக வழக்கு போடுறது, இந்த மாதிரி மத்திய அமைப்புகளை வந்து ஏவி விடுறது அப்படிங்கிறது அரசியல் சதி, அதற்கு முதல் ஆளாக நானே வந்து பலியாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கே நேரு வந்து சமீபத்தில் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் இப்போ வந்து கே நேரு வந்து SILENT மோடுக்கு வந்து போயிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா அண்மையில் வந்து பொது நிகழ்வுகளில் பங்கேற்கிறத அவர் வந்து தவிர்த்துக்கிட்டு வராரு. திமுக கூட்டத்தில் கூட அவர் வந்து பங்கெடுப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கதா வந்து சொல்லப்படுது. இதனால் வந்து SILENT மோடுக்கு வந்து போயிட்டாருன்னு சொல்லப்படுறாங்க. அதற்கு இன்னொரு காரணமும் வந்திருக்கு. இப்போ அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சியில் வைக்கப்பட்ட அந்த வாழ்த்து பேனரை கூட எல்லாத்தையும் வந்து எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கே நேரு சொன்ன பிறகு நிர்வாகிகள் எல்லாத்தையும் எழுந்து அகற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து ஒரு சைடு வந்து பாஜக மேலே கே நேரு வந்து குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து தலைமை கிட்ட கே நேரு என்ன புகார் கொடுத்துருக்காரு அப்படின்னா, சொந்த கட்சியிலே சில பேர் வந்து தன்னை வழக்குகளில் வந்து சிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. அப்போ வந்து திமுக தலைமைக்கு இப்போ ரெண்டு விஷயம் வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறும். ஒன்று வந்து பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை அதை வந்து சமாளிக்கணும். இன்னொரு புறம் சொந்த கட்சியிலே தனக்கு எதிராக சதி வேலை நடக்குது அப்படிங்கிற மாதிரி கே நேரு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த உள்கட்சி பிரச்சனையுமே ஸ்டாலின் வந்து சமாளிச்சாகணும். ஸோ ரெண்டு மிகப்பெரிய சவால் வந்து தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். அடுத்த அப்டேட் போனோம் அப்படின்னா, ஓபிஎஸ் கிட்ட இப்போ இவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்காரு, இவரும் வந்து விலக போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து மனோஜ் பாண்டியன் வந்து திமுகவில் போயிட்டு வந்து இணைஞ்சாரு. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு அணியாக வந்து பிரிஞ்சாங்க.
ரெண்டு தரப்புக்கும் வந்து மோதல் போக்கு வந்து நீடிச்சு வந்துச்சு. அப்போ வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு EdappadiPalaniswami வந்து கட்சி அவர் வசம் ஆக்குனார். அதனால முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு பெரிய ஒரு பின்னடைவு வந்து ஏற்பட்டுச்சு. அதிமுக வந்து நான் வந்து மீட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை வந்து உருவாக்குனார். அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், கூப்பா கிருஷ்ணன், மனோஜ் பாண்டியன், பெங்களூர் புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா வைத்திலிங்கத்தை தவிர ஓபிஎஸ் கிட்ட யாருமே இல்லை. எல்லாருமே வந்து ஓபிஎஸ் விட்டு விலகிட்டாங்க. அவங்க எல்லாம் ஓபிஎஸ் மேலே வச்ச ஒரு குற்றச்சாட்டு வந்து என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகி இப்போ வந்து திமுகவுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இல்லைனா தினகரன் சசிகலா வந்து சந்திச்சு அவங்க கூட இணைஞ்சுக்க தான் பார்க்கிறாரே தவிர இவர் வந்து அதிமுகவை மீட்கக்கூடிய வேலையை எதுவுமே வந்து பண்ணலை, திமுகவுக்கு ஆதரவாகவே வந்து போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பலரும் வந்து விலகிட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து முன்னாள் சபாநாயகரான பிஹெச் பாண்டியனுடைய பையனான மனோஜ் பாண்டியனும் திமுகவில் வந்து இணைஞ்சார். திமுகவில் இணைஞ்சதோட மட்டும் இல்லாமல் அவர் என்ன பேசினார் அப்படின்னா மு.க. ஸ்டாலினை வந்து பெருமைப்படுத்தி தான் வந்து பேசினார். இன்றைய காலகட்டத்தில் திராவிட கொள்கைகளை முழுமையாக வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவராகவும், தமிழக உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு தலைவராகவும், தமிழகத்தின் உரிமைகளை வந்து எங்கும் அடகு வைக்காத ஒரு தலைவராகவும், அதாவது ஓபிஎஸ் வந்து ஒன்று பாஜக பக்கம் வந்து போகிறாரு, இல்லைன்னா வேற யாரு கூடயாச்சும் வந்து போகணுன்னு தான் பார்க்குறாரே தவிர ஒரு தனித்து வந்து ஒரு ஆளுமையாக வந்து செயல்பட மாட்டார் அப்படின்னும், இன்னொரு புறம் வந்து அடகு வைக்காத தலைவராகும் அப்படிங்கிறப்ப இபிஎஸ்ஐயுமே வந்து தாக்கி தான் வந்து பேசியிருக்காரு. அப்போ எந்த சூழல்லையுமே தான் எடுத்த முயற்சிகளை எவ்வளோ சோதனை வந்தாலுமே அதை தாங்கி சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் முதல்வர் ஸ்டாலின் வந்து இருக்கார். அதனால தான் நான் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பாண்டியன் வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு மனோஜ் பாண்டியனும் விலகுனதுனால ஓபிஎஸ் கூட நன்கு தெரிஞ்ச ஒரு முகமாக இருக்கிறது வந்து வைத்திலிங்கம் மட்டும்தான். அவருமே வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்காருன்னு சொல்லப்படுது. ஏன்னா என்டிஏ கூட்டணியிலேருந்து ஓபிஎஸ் வந்து விலகிட்டாரு, தினகரன் சசிகலா பக்கம் வந்து போறாரு, வைத்திலிங்கத்துக்கு பெருசாக அரசியல் ஆதாயம் எதுவுமே வந்து கிடைக்கல. இப்போ இந்த வைத்திலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரத்தநாடுல திமுகவினுடைய ராமச்சந்திரனை 2016 சட்டமன்ற தேர்தலில் அவர்கிட்ட வந்து தோத்தார். அதுக்கப்புறம் அந்த தொகுதியில் வைத்திலிங்கம் வந்து ஜெயிச்சார். ஆனால் இப்போ வந்து ராமச்சந்திரனுடைய மவுசு அப்படிங்கிறது ஒரத்தநாடு பகுதியில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த சமயத்தில் திமுகவில் போயிட்டு வந்து இணைஞ்சிட்டு அந்த தொகுதியில் திரும்ப வந்து எம்எல்ஏ ஆகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வைத்திலிங்கம் வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால் இவரும் எப்போ வேணாலும் திமுகவில் போய் இணையலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு அப்டேட் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வைத்திலிங்கமும் போய் இணைஞ்சிட்டார் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து தனித்து விடப்பட்டிருப்பார். அப்போ வந்து அதிமுகவினுடைய தூண், ஜெயலலிதாவின் விசுவாசி, முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சர், இந்த மாதிரி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரரான ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு தனித்து விடப்படுறார் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பெரிய தாக்கம் வந்து இல்லை. எடப்பாடி பழனிசாமியோட ஏற்பட்ட மோதலால் கட்சியிலேருந்து விலகினார். அதுக்கப்புறம் வந்து பன்னீர்செல்வத்தினுடைய கடந்த ஒரு 3 வருஷம் செயல்பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் அதிமுகவுக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ஓ பன்னீர்செல்வம் வந்து பண்ணலை. இப்போ ஓபிஎஸ் வந்து வெளில போயிட்டாரு. அப்போ ஓபிஎஸ் இருந்திருந்தால் நம்ம கட்சியில் அப்படி நடந்திருக்காது அப்படின்னு எடப்பாடி கூட இருக்கிறவங்க சொல்கிற அளவுக்கு ஓபிஎஸ்ஸால் எதுவுமே பண்ண முடியலை. அப்போ வந்து ஓபிஎஸ் இல்லாதது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி தான் இபிஎஸ் உட்பட எல்லாருமே வந்து இருக்காங்க. அப்போ வந்து தாக்கத்தை ஏற்படுத்தலை ஒன்று. இன்னொரு புறம் வந்து அந்த தலைமைத்துவம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது EdappadiPalaniswami கூட பிரச்சனை பண்ணி வெளில வந்துட்டார். அதுக்கப்புறம் கூட தன்னிச்சையாக சில முடிவுகளை வந்து எடுக்காமல் பாஜக கூட போய் வந்து இணைஞ்சு பாஜக கூட நெருக்கமாக இருந்து பாஜக தலைமை வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வந்தார். அப்படி இல்லைன்னா தினகரன், சசிகலா இவங்க கூட வந்து இணைந்து செயல்படணும் அப்படின்னு இன்னொருத்தவங்க தலைமைக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு தான் ஓ பன்னீர்செல்வம் வந்து நினைக்கிறாரு, செயல்படுறாரே தவிர அவர் தனியாக வந்து ஒரு முடிவெடுக்கணும், அவருக்கு கீழே வந்து ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும், அதிமுகவுக்கு வந்து சிக்கல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து ஓபிஎஸ் வந்து பண்ணலை. அப்போ தலைமைத்துவம் அப்படிங்கிற விஷயத்துலையுமே ஓபிஎஸ் வந்து பின்வாங்கினார், அடி வாங்கினார். அடுத்து பார்த்தோன்னா மக்களவை தேர்தலில் பெரிய ஒரு தோல்வி. அதாவது பன்னீர்செல்வம் வந்து தான் யார் அப்படிங்கிறத நான் நிச்சயமாக அந்த தேர்தலை வந்து நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அப்போ அந்த தேர்தலில் பாஜக ஆதரவோட சுயேட்சையாக வந்து தேர்தலை வந்து சந்திச்சார். அந்த தேர்தலில் பன்னீர்செல்வம் வந்து ஜெயிச்சிருந்தார் அப்படின்னா நிச்சயமாக இபிஎஸ் தரப்பு வந்து கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சார் ஓபிஎஸ். அப்போ தேர்தலையுமே பெரிதளவில் வந்து ஜெயிக்க முடியாமல் அவருடைய வாக்கு வங்கி, அவருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது சரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வந்து சமுதாய வாக்கும் வந்து பெருசாக ஓபிஎஸ்க்கு வந்து கை கொடுக்கல. ஏன்னா ஓபிஎஸ் வந்து மலை மாதிரி எதை நம்பியிருந்தாருன்னா சொந்த சமுதாயமான முக்குலத்தோர் வாக்குகளை தான் வந்து நம்பியிருந்தார். ஆனால் அப்படி பார்த்தாலுமே கூட அந்த முக்குலத்தோர் ஓட்டு வந்து பெரும்பாலும் தினகரன், சசிகலா இவங்களுக்கு தான் வந்து போகுது. அப்போ வந்து சமுதாய ஓட்டுலையுமே ஓபிஎஸ் வந்து பின்வாங்குறாரு. கடைசி காரணமாக வந்து ஒரு முக்கியமான காரணத்தை வந்து சொல்லலாம். தேர்தல் ஆதாயம், அந்த ஒரு அரசியல் ஆதாயம் யாருக்குமே வந்து கிடைக்கல. ஜென்ரலாக அரசியல் அப்படிங்கிறப்ப ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் நிற்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஏதாச்சும் அரசியலில் ஆதாயம் கிடைச்சா மட்டும்தான் தொடர்ந்து வந்து ஆதரவு வந்து தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி இபிஎஸ் கூட பிரச்சனை பண்ணிட்டு ஓபிஎஸ் வெளில வந்துட்டார். அவருக்கு சப்போர்ட்டாக சில முக்கியமான ஆட்கள் அவர் கூட இருக்காங்க, சில நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசியல் ரீதியாக எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடைக்கல, எந்த ஒரு பதவியும் கிடைக்கல, எதுவுமே அவங்களுக்கு வந்து இல்லாமல் போயிருச்சு. அப்போ வந்து ஓபிஎஸ்ஸை நம்பி அவர் கூட வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு ஆதாயமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒருத்தராக வந்து இப்போ வந்து கலண்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ்ஸால் வந்து இபிஎஸ்ஸை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இப்போ நம்ம வந்து ஓபிஎஸ் கிட்ட என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் மைனஸாக இருக்குன்னு பார்த்தோமோ இது எல்லாமே வந்து EdappadiPalaniswami கிட்ட ப்ளஸ்ஸாக போயிட்டுருக்கு. EdappadiPalaniswami கட்சியிலேருந்து யார் வெளில போனாலும் கவலைப்படுறதே கிடையாது, எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கெத்தாக நின்றுட்டுருக்காரு. நன்றி.